ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம சர்க்கரை பொங்கல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கிறேன். அதுல கால் கப் பாசிப்பருப்பு சேர்க்கிறேங்க. கோவில்ல சேர்க்க மாட்டாங்க, உங்களுக்கு விருப்பம் இருந்தா சேர்த்துக்கோங்க. தண்ணியை விட்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணுங்க. இப்ப குக்கர்ல அந்த பச்சரிசி பாசிப்பருப்பு ரெண்டுத்தையும் ஒண்ணா சேர்த்துக்கோங்க. நான் இதுல பால் அரை கப்பு சேர்க்க போறேங்க. உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இது பொங்கல் பொங்கல் சீசன்றதுனால நான் பால் சேர்க்கிறேன். நான் பண்டிகைக்காக நான் சேர்க்கிறேன், அவ்வளவுதான். இதுல நல்ல போதுமான அளவுக்கு தண்ணியை விட்டு அஞ்சுல இருந்து ஆறு விசில் நல்லா வேக வைக்கணுங்க. பாருங்க, நான் ஆறு விசில் விட்டு நல்லா வேக வச்சிருக்கேன். எப்படி வந்திருக்கு பாருங்க குழைவா. இதை இன்னும் கொஞ்சம் குழைச்சி விட்டுருங்க. இப்போ ஒரு பேன்ல கொஞ்சமா தண்ணியை விட்டு ஒரு நூத்தி ஐம்பது கிராம் வெல்லம் எடுத்திருக்கேங்க. அது சேர்த்துக்கலாம். நீங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா சேர்க்கணும்னா கூட சேர்த்துக்கோங்க, நல்லா இனிப்பா இருக்கும், நல்லா இருக்கும். எனக்கு ரொம்ப இனிப்பா வேண்டான்றதுனால நான் நூத்தி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இதுல பாக்கு பதம்லாம் எதுவும் கிடையாதுங்க. நல்லா கரைச்சிக்கோங்க. இதுல தூசி இருக்கோங்க, நல்லா வடிகட்டுருங்க. ஃபைனலா வடிகட்டுருங்க. இதை நிறைய தூசி இருக்கும். நான் எடுத்திருக்கிறது க கட்டி வெல்லம் தாங்க. பாகு வெல்லம்னு ஒன்று இருக்கு, அதை சேர்த்துட்டீங்கன்னா இன்னும் கலர் நல்லா பிரைட்டா கொடுக்கும், நல்லா ரிச்சா இருக்கும். அப்படி இல்லைன்னா நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த அரிசி துவரம் பருப்பு ரெண்டுத்தையும் சேர்த்துட்டோம். நல்லா கலந்து விடுங்க. அந்த அரிசி நல்லா பைண்ட் ஆகணும் அந்த பாகோட. இப்போ நான் ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்க்கிறேங்க. ஒரு சிட்டிகை உப்பு சேர்க்கிறேங்க. ஸ்வீட்னாவே ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து பாருங்க, நல்லா அந்த டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் ஊத்திருக்கேங்க.
அதுல உங்க விருப்பம் போல முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஏலக்காய் சேர்க்குறேங்க. ஏன்னா அந்த ஏலக்காயில ஃபிளேவர் இல்லைங்க. அந்த பவுடரா சேர்த்தோம் பாத்தீங்களா, அதுல அந்த அளவுக்கு பெருசா ஃபிளேவர் இல்லை. அதனால தனியா நான் ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். நீங்க இடிச்சு நல்லா இடிச்சு நீங்க சேர்த்துக்கோங்க ஏலக்காய். இப்போ இந்த காஞ்ச திராட்சைன்னு சொல்லுவாங்க, கிஸ்மிஸ்ன்னு சொல்லுவோமா இங்கிலீஷ்ல, எனக்கு சரியா தெரியலங்க, அதை சேர்த்துக்கோங்க. இதுவும் உங்க விருப்பம் போல. நல்லா பலூன் மாதிரி வருது பாருங்க. ஃபைனலா நாம வறுத்து வச்ச அந்த முந்திரி, கிஸ்மிஸ், அப்புறம் ஏலக்காய் இதுல சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இதுல வந்து பச்சை கற்பூரம் சேர்ப்பாங்க. ஆஹ் பச்சை கற்பூரம்லாம் அது எனக்கு தெரியல, அது கோவில்ல சேர்ப்பாங்க, இந்த தீர்த்தத்துல எல்லாம் சேர்ப்பாங்க பாத்தீங்களா. அது அது கூட நீ கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. ஒவ்வொரு பண்டிகை என்ற ஒரு இது கிடைக்கும், வைப்பு கிடைக்கும். இருந்தா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இந்த மெத்தட்ல செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நாம அடுத்த வீடியோல பார்க்கலாம்.